அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு அருமையான நிகழ்ச்சிங்க. அது நடந்தது போன மாசம், அதை பேச போறதுதான் இன்னைக்கு. என்ன விஷயம்னா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கை முன்னேற்றத்தை எப்படி எப்படியோ இருந்து ஒரு சில காலகட்டங்கள் கடந்து மாறுங்கிறது நிச்சயமான ஒரு உண்மைங்க. அந்த மாதிரிதான் என்னுடைய வாழ்க்கையிலே மறுக்க முடியாத ஒரு மாற்றம். அது எப்படி என்ன நடந்ததுங்கிற ஒரு சில விஷயங்களை வந்து சொல்றேங்க. நான் சொல்ல வர்றது வந்து பரம்பொருள் அறக்கட்டளை என்னுடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டியான குருஜி mahavishnu அவர்களுக்கு முதல்ல நன்றிகள் சொல்லிக்கிறேன். அவரு என்னோட வயதுல சிறியவர் தான், இருந்தாலும் வழிகாட்டிய குரு அவர் மேல எனக்கு தனிப்பட்ட ஒரு பிரியம் இருக்குதுங்க. அதுல இந்த இடத்துல வந்து மறுக்க முடியாத விஷயத்தை நான் சொல்றேன். என்ன காரணங்கள் அப்படிங்கிறத விட ஒரு சில விஷயங்கள் புரியாத வரைக்கும் அது அப்படியே போயிருங்க. விஷயங்கள் புரியும் போது, புரிய வைக்கப்படும் போது பல நேரங்கள்ல தன்னுடைய வாழ்க்கைக்கு பெரும் உதவிகரமா இருக்கும். அந்த விதத்துல ஒரு நல்ல வழிகாட்டியா இருந்து என்னுடைய முழு சிந்தனைகளையுமே அவரை தன்பால் இல்லாம இறையின் சிந்தனையை வர வைக்கிறதுக்காக அவர் கொடுத்த முயற்சிகளும் பயிற்சிகளும் மிக்கவே சரியான ஒரு வழிகாட்டுதல் தான். இதற்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா காஞ்சி விஸ்வநாத சுவாமிகள் என்னுடைய மானசீகமான குருநாதர். ஓம் தத்சத் பிரம்மணானி ஸ்ரீ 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 காஞ்சி விஸ்வநாத சுவாமிகள். இருந்தாலும் இதெல்லாம் எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, ஒரு மனிதனுடைய காலகட்டங்கள் வந்து எப்பேற்பட்ட சூழ்நிலைகள்ல இருந்து மாறி வருதுங்கிறது நானும் ஒரு உதாரணம் தாங்க. பலதரப்பட்ட சூழ்நிலைகள் கடந்து வந்தாலும் வாழ்க்கையோட முன்னேற்றத்துக்கு நம்ம என்ன ஒரு முயற்சி பண்றோம் அப்படிங்கிறது தான் இங்க பேச வர்றது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை எனக்கு வந்தது, நானும் அதை கடந்து வந்தேன். இந்த கடந்த காலகட்டங்களை எல்லாம் வந்து ஒரு பக்கம் ஒதுக்குனாலும் கூட நான் அதுல இருந்து மேம்பட்டு என்னுடைய நிலைகளை வந்து மாற்றினது வந்து முழுக்க காரணம் வந்து பரம்பொருள் அறக்கட்டளை நிறுவனர் mahavishnu Guruji அவர்கள் தான். இதுல ஒளிவு மறைவு எதுவுமே கிடையாதுங்க. ஏன் இவ்வளவு நாளா இதை பத்தி பேசாம இப்ப பேசுறேன் அப்படின்னா, அவரு கடந்த மாசத்துல வந்து நான் சந்திச்சேன். அந்த சந்திச்ச நேரத்திலேயே வந்து வீடியோ போடலாம்னு நினைச்சேன். வேலை கொஞ்சம் அதிகமா இருந்ததுனால போட முடியல. இருந்தாலும் இப்ப போறதுக்கு காரணம் வந்து எத்தனை நாளைக்கு தான் நம்ம ஒரு முயற்சியே இல்லாம இருக்கிறது.
வழிகாட்டிட்டாரு. வாழ்க்கை துணையா மட்டும் யாருமே வர முடியாது அப்படிங்கிற ஒரு நிச்சயமான உண்மை கடைசி வரைக்கும். அந்த மாதிரி ஒரு வழி கொடுத்திருக்கும் போது அந்த வழிகள்ல இருந்து நம்ம கடைபிடிச்சு அதுல இருந்து நம்ம மற்றவங்களுக்கு என்ன விஷயங்கள் கொடுக்க முடியும் அப்படிங்கிறத இங்க பேச வர்றது. அந்த மாதிரி அவரு போன மாசம் அவரை சந்திச்ச போது, அவரு சந்திக்கிற அப்படிங்கிற திருப்பூர் ஆசிரமத்துல அவரை சந்திக்கிற நாள் கொடுத்திருந்த போது அந்த நாள்லயே சந்திச்சேன். நான் ரொம்ப நேரம் காத்திருந்தேன். பார்த்தேன். பார்த்தோன்னா ஒரு பரவசம், நல்ல ஒரு நிகழ்வு, அருமையான நிகழ்ச்சி. பார்த்தோன்னா நன்றிகள் சொன்னாரு. அப்புறம் என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்டாரு. என்னால பேச முடியல. சில நேரங்கள்ல வந்து மௌனங்கள் தான் வந்து அதிகப்படியான மனதில் இருக்கிற விஷயங்களை வந்து வெளிப்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் அவரை பார்த்து பேசிட்டு இருக்கும்போது என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது நான் கடந்த கால நிகழ்வுகளை வந்து பேசினேன். நான் நானா இருக்கும்போது என்னை தேடி கிடைச்சது. ஆனா அதனுடைய பயன் என்னங்கிறது தெரியாம உதாசீனப்படுத்திட்டேன். இப்போ நான் தேடுறதே அதைத்தான் அப்படின்னு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் நான் தேட முயற்சி பண்ணும்போது கைகட்டி நின்று பாக்குதுங்க, நீ என்ன பண்ண முடியும் அப்படின்ட்டு அப்படின்னு சொன்னேன். அவருக்கு குருநாதர் என்ன சொன்னார்னா, அனுபவங்கள் அதுவாகவே இருக்கட்டும், எதை மேலையுமே ஆசைப்படாதீங்க, அந்த அனுபவம் கடந்து போயிடும், நீங்க தேடுறதை நிறுத்துங்க, உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அவர் சொன்ன விஷயங்கள் உண்மைதான். இது வந்து எப்படி தேடுற விஷயங்கள் நம்ம நிறுத்த முடியும், நிறுத்தினா எப்படி கிடைச்சிரும் அப்படிங்கிறதெல்லாம் இது தொடர்ந்து பேசிட்டே இருக்கிறது ஓகே தான். ஆனா இருந்தாலும் பல விஷயங்கள் வந்து மௌனத்தின் மொழிகள் தான் வந்து அதீத பரிபாஷைகள் வந்து கொடுக்கும். அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் தான் உபதேசங்கள்ங்கிறது முழுக்க முழுக்க நம்ம கொடுக்கிற ஒரு விஷயம்தான். அது இருந்தாலும் கூட மௌனத்தின் மொழி தான் வந்து அதிகப்படியான பேச்சு பேச்சு வந்து கொடுக்கறது. அந்த மாதிரி அவர் சொன்ன வார்த்தைகள் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து சரியான அண்டர்ஸ்டாண்டிங். அதுக்கு அடுத்து வந்து அவர் சொன்ன வார்த்தைகள், இறப்பை கண்டு பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. கொஞ்சம் ஒரு நெருடலான விஷயம் தான். அந்த நேரத்துல அந்த விஷயத்த சொன்னேன். கொஞ்சம் ஒரு புன்னகைன்னு சொல்லிக்கலாம். இப்ப இந்த நொடி கூட அந்த இறப்பை பத்தி நான் நினைக்கலைங்க, அது எப்படி இருந்தாலும் ஓகே, அதை பத்தி இல்லை, எல்லாம் இறை செயல் அப்படின்னு சொல்லிட்டேன். இருந்தாலும் அந்த இடத்துல ஒரு சின்ன வருத்தம். என்னுடைய நிலைப்பாடு அந்த மாதிரி இருந்தாலும் கூட என்னை சார்ந்தவங்க அந்த ஒரு கன நேரத்துல வந்து வருத்தப்படுவாங்க அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் தான் என் மனசுல பட்டுச்சே தவிர என்னுடைய வாழ்க்கையோட முடிவு வந்து இந்த இடத்துல முடியுதா அப்படிங்கிறத பத்தி நான் யோசிக்கல. அதற்கு காரணங்கள் வந்து பல சொல்லலாம். கீதையில சொன்ன மாதிரி, எதை கொண்டு வந்தாய் இழப்பதற்கு, எது எங்கிருந்து எடுத்தாயோ அது இங்கேயே எடுக்கப்பட்டது அப்படிங்கிற வார்த்தைகள் வந்து சரியான வார்த்தைகள் தாங்க. அந்த மாதிரி பல விஷயங்கள் புரியும் போதுதான் வந்து ஒரு மனிதனுடைய நிலைப்பாடு என்னங்கிறது சரியான முடிவா பண்ண முடிவு பண்ண முடியும்.
தன்னை தன்னுடைய வாழ்க்கையில எதை தேடுறோம்? எல்லாருக்குமே அந்த புரிதல் கிடைக்குமா அப்படின்னா நிச்சயம் கிடைக்கும். ஆனா அது எப்ப கிடைக்குங்கிறது யாருமே சொல்ல முடியாது. நிர்ணயிக்கப்பட்ட விஷயம் தாங்க, அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனாலும் கூட அந்தந்த நேரத்துல அதாவது அது சரியாகவே நடந்துட்டு இருக்குங்கிற ஒரு விஷயத்தை வந்து நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். இது முழுக்க முழுக்க இறையோட செயல்பாட்டுலதான் இருக்குதே தவிர இதுல வேற எந்த ஒரு நிகழ்வுகளும் இல்லை. இதுல வந்து நம்ம கத்துக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு நான் பலரும் கூட கற்றறிந்த ஆசான்கள் இவர்கள் வந்து பலதரப்பட்ட விஷயங்கள் சொன்னாலும் கூட இதுல நம்ம கத்துக்கிட்டு என்ன பண்ண போறோங்கிறத முக்கால்வாசி எனக்கும் ஒரு கேள்வியாக இருந்தது முதல்ல. ஆனால் இந்த கத்துக்கிறோம் அப்படிங்கிறது வந்து இந்த வாழ்க்கையில இப்ப நம்ம கத்துக்கிற விஷயம் இன்னொரு தடவை இந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து நமக்கு அமையும் போது அந்த சூழ்நிலையில நம்ம இடர்பாடு இல்லாம தப்பிச்சுக்கிறதுக்காக மட்டும்தான் அப்படிங்கிறத நம்ம நல்லாவே தெரிஞ்சுக்கணும். இதுல வந்து அதிகப்படியா வந்து தியானத்துல ஆன்மீகத்துல சொல்ற எல்லா விஷயங்களுமே வந்து அன்பாயிரு உன்னை யார் என்று கண்டறிந்து கொள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் முழுசா வைக்கிறோம். கருணையாயிரு அப்படிங்கிற விஷயங்கள் இதெல்லாம் வந்து சொன்னாலும் கூட பல நேரங்கள்ல வந்து இதை நம்ம கடைபிடிக்க முடியுமா அப்படின்னா முடியாதுன்னு சொல்லலாம், முடியுங்கிற விஷயமும் சொல்லலாம். எப்படின்னா சதா சர்வ காலமும் நம்ம இறை சிந்தனையிலேயே இருக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இங்க வருங்க. இதுல மறைச்சு பேசுறதுக்கு ஒண்ணும் கிடையாது. இந்த கேள்விகள் வர்றதுக்கு அதுக்குண்டான பதில்கள் வந்து நம்ம கொடுக்கணும், கொடுத்தே ஆகணும். அது ஒரு முறைதான். அந்த சதா சர்வ காலமும் இறைவனை பத்தி சிந்திச்சுட்டே இருக்க முடியுமா அப்படின்னா நிச்சயமா முடியும்ட்டு mahavishnu குருஜியும் சொன்னாரு. பயிற்சி பண்ணிட்டு இருக்கிற என்னாலையும் சில விஷயங்கள் உணர்ந்ததனால சொல்றேன். நினைவுகள் எல்லாம் நீதான் என்று ஒரே வார்த்தையில முடிச்சிடலாங்க. அந்த நினைவுகள் யார்துல வைக்கிறோம் அப்படிங்கிறதுதான். நம்ம ஒரு விஷயத்த அடையணும்னு நினைச்சிட்டா அந்த விஷயத்தை பத்தியே நம்ம நினைச்சிட்டு இருப்போம். அது வந்து கண்ணுக்கு தெரிந்த பொருள். ஆனா இது வந்து ஒரு அழகான கண்களுக்கு தெரியாத அபரிமிதமான ஒரு உணர்வு நிலையில இருக்கிற தன்னுள் இயங்கக்கூடிய உயிராற்றல், அதுதான் இறைவன். அந்த இறைவனை எப்படி சொல்லி நம்ம புரிய வைக்க முடியும் அப்படிங்கறது வந்து நிச்சயமா எனக்கு தெரியல. இதை சார்ந்து பல விஷயங்கள் வந்து பேசணும்னு நான் நினைக்கிறேன். என்னால பேச முடியல. காரணம் என்னன்னா எனக்கு அவ்வளோக்கா பேச தெரியாது. நான் இப்போ ஒரு பயிற்சியில ஒரு முயற்சியில தான் நான் இதெல்லாம் பண்ணிட்டே இருக்கிறேன். அதனால தவறுகள் இருப்பின் சுட்டி காட்டுங்க. அது சரியா இருந்ததுன்னா நானும் திருத்திக்குவேன். கத்துக்கூடிய மனநிலையில தான் நான் வந்து இப்பவும் இருக்கிறேன், எப்பவும் இருப்போம். அதுதான் ஒரு சரியான முறையும் கூட. இந்த சேனலை பத்தி உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருக்கு இருந்ததுன்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க.
அது போக இந்த சேனல்ல வர வீடியோஸ், லெட்டர்ஸ் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இறைவனின் முழு ஆற்றல் அனைவருக்கும் நிறைவேற்றும். குருவே சரணம்.